வெட்டுவான எல்லையம்மன் கோயில். இந்த எல்லையம்மன் கோயில் வந்து இந்த உடம்புல அம்மை போட்டவங்க வந்து இந்த கோயில்ல வந்து சில தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடும் பொழுது அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருது அப்படின்றாங்க. நிறைய மக்கள் இங்க வந்து வணங்கிட்டு போறாங்க. இது வந்து ஒரு டூரிஸ்ட், தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா ஸ்டேட்ல இருந்து வர்றாங்க. உலக பிரசித்தி பெற்ற கோயில், கோடிக்கணக்கான மக்கள் இங்க வர்றாங்களாம். அம்மை போட்டவங்களுக்கு இங்க லெப்ட்ல வந்து தங்கறதுக்கு இடம் உண்டு. அங்க போய் மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் எப்படி வேணாலும் அவங்களுக்கு மாறும். இங்க பிரார்த்தனை வச்சுட்டு போனோம்னா அவங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சக்சஸ் ஆகுது. இன்னைக்கு இந்த தெய்வத்தை தரிசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. இது வேலூர்ல இருந்து எவ்வளவு கிலோமீட்டர்?
வேலூர் வந்து கரெக்டாக ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர்.
இருபத்தி நாலு கிலோமீட்டர். சரி.
பழைய சிவன் கோயில் கூட இருக்கு.
ஆஹ் பழைய சிவன் கோயிலும் ரொம்ப ஃபேமஸா?
ஐநூறு வருஷம், ஐநூறு
ஐநூறு வருட பாரம்பரியம் மிக்க ஒரு சிவன் கோயில் இருக்குது.
ஆற்றுக்கு காசீஸ்வரன் கோயில் இருக்குது.
ஆஹ் ஆத்துக்காண்டாண்ட காசீஸ்வரர் கோயில்.
சிவன் கோயில்
சூப்பர்.
ரெண்டு.